வணக்கம் மக்களே, இந்த முறை கப்பு ஆர்சிபிக்கு தான் அப்படின்னு சொல்லிருக்காரு நம்ம Irfan Pathan. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கொல்கத்தால நடந்த முதல் ஐபிஎல் டி டுவெண்டி போட்டியில நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிய ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வென்றது ஆர்சிபி அணி. முதல் பேட் செய்த கொல்கத்தா அணி இருபது ஓவர்களோட முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் சேர்த்தாங்க. ஆர்சிபி அணி இருபத்தி இரண்டு பந்துகள் மீதம் இருக்கையிலேயே நூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் சேர்த்து ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி அணியோட வெற்றிக்கு பந்து வீச்சுல ஹெசல்வுட், குருணால் பாண்டியா, ஷேஷ் சர்மா இவங்க மூணு பேரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இவங்க மூணு பேரும் எடுத்த விக்கெட்ஸ் ஆட்டத்தையே புரட்டி போட்டுருச்சு. பேட்டிங்ல நம்ம அதிரடி வீரர் பில் சால்ட் ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாரு. virat kohli ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. படிதார் முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தாரு. இவங்களோட ஆட்டமும் வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்கா அமைஞ்சது. முதல்ல பேட்டிங் செய்த கொல்கத்தா அணிக்கு டிகாக் ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறமா புதிய கேப்டன் ரஹானே, சுனில் நரேன் ரெண்டு பேரும் சேர்ந்து அதிரடியா ஆடினாங்க. ரஹானே திறமையான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினாரு. சிஎஸ்கேல இருந்தபோது எந்த மாதிரியான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரோ அதே மாதிரியான ஒரு ஆக்ரோஷம் நேற்றுமே அவர்கிட்ட இருந்துச்சு. ரஹானே, நரேன் ரெண்டு பேரும் இருந்த வரைக்கும் பவர் பிளேல கொல்கத்தா ஒரு விக்கெட் இழப்புக்கு அறுபது ரன்கள் சேர்த்திருந்தாங்க. ஒன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல நூறு ரன்களையும் எட்டி இருந்தாங்க. ரஹானே இருபத்தஞ்சு பந்துகள்ல அரை சதம் அடிச்சாரு. சுனில் நரேனுமே தன்னோட பங்குக்கு சிக்ஸர் பவுண்டரி இப்படின்னு ஆர்சிபி பந்து வீச்சு சிதற விட்டாரு. பத்து ஓவர்கள் வரைக்குமே ஆட்டம் கொல்கத்தாவோட கைகள்ல தான் இருந்துச்சு. ஆனா பத்தாவது ஓவர்ல சுனில் நரேன், பதினோராவது ஓவர்ல ரஹானே ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறமா ஆட்டமே தலைகீழா திரும்பிருச்சு. இருந்துமே ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாவது விக்கெட்டுக்கு நூத்தி மூணு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்பை தவிர்த்து வேற எந்த பார்ட்னர்ஷிப்பும் கொல்கத்தால அமையல. நூத்தி ஏழு ரன்களுக்கு ஒரு விக்கெட் இப்படின்னு வலுவா இருந்த கொல்கத்தா அணி அடுத்த அறுபத்தி ஏழு ரன்களுக்குள்ள ஏழு விக்கெட்ஸ் இழந்தாங்க. பத்தாவது ஓவர்ல இருந்து பதினாறாவது ஓவர் வரை ஒருத்தருக்கு ஒரு விக்கெட் அப்படின்ற வீதம் கொல்கத்தா இழந்தது தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். அதுலயுமே மிடில் ஆர்டர்ல வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங், ரசல் இப்படின்னு மூணு முக்கிய பேட்டர்களும் ஏமாற்றிட்டாங்க. இதுவே கொல்கத்தாவை தோல்வியில தள்ளிருச்சு. ரஹானே, நரேன் இருந்தபோது ஸ்கோர் இருநூறு ரன்களை கடக்கும்னு கணிக்கப்பட்டுச்சு. ஆனா நூத்தி எழுபத்தி நாலு ரன்கள்ல ஆட்டம் முடிஞ்சிருச்சு. இதுல ரகுவன்ஷி மட்டும் முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதனால கொல்கத்தா அணி இருபது ஓவர்களோட முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்தாங்க. ஆர்சிபி அணி இருபத்தி இரண்டு பந்துகள் மீதம் இருக்கையிலேயே நூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் சேர்த்து ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச் பத்தி பேசின Irfan Pathan என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எனக்கு என்னமோ இந்த முறை ஆர்சிபி தான் கப் வின் பண்ண போறாங்கன்னு தோணுது.
ஏன்னா பேட்டிங் லைனப், பவுலிங் லைனப் ரொம்பவே ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. முன்னாடி எல்லாம் பேட்டிங் லைனப் பெஸ்டா இருந்தாலும் பவுலிங்ல ஆர்சிபி சொதப்புவாங்க. இந்த சீசன்ல அந்த தப்ப சரி செஞ்சிருக்காங்க ஆர்சிபி. இந்த மேட்ச்ல பவுலிங் ரொம்ப ரொம்ப அபாரமாவே இருந்துச்சு. கேகேஆர் நோக்கி போன வெற்றியை ஆர்சிபி பக்கம் திருப்பினதே ஆர்சிபியோட பவுலிங் அட்டாக் தான். முதல் மேட்ச்லயே அபாரமான வெற்றியை ஆர்சிபி பதிவு பண்ணிருக்காங்க. அதனால இந்த தொடர்ல ஆர்சிபி தான் கப் வின் பண்ண போறாங்க அப்படின்னு இர்ஃபான் பதான் தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.